Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது தேர்தல் தொடர்பான முரணான கருத்துக்களை மறுக்கும் ஆணைக்குழு. அனுர அதிரடி உத்தரவு, தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலர் அதிர்ச்சி. நாடாளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகில் இராணுவ வாகனம் விபத்து. கடவுச்சீட்டு வரிசையை முடிவுக்கு கொண்டுவரும் புதிய அரசாங்கத்தின் தீர்மானம். சஜித்தின் தோல்வியின் பின்னணியில் நடந்த சதி. போலீசாரின் சுற்றி வளைப்பில் சிக்கிய பல லட்சம் பெறுமதியான போதைப்பொருள். இருபத்தி எட்டாம் தேதி முதல் அறுபத்தைந்து மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடை. ஐந்து மாகாணங்களுக்குமான புதிய ஆளுநர்கள் சத்திய பிரமாணம். நாட்டில் விதிக்கப்பட்டுள்ள தடை உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். பொது தேர்தல் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் முரணான கருத்துக்களை தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ரட்நாயக்கா மறுத்துள்ளார். பொது தேர்தலை நடத்த அறிவிக்கப்பட்டுள்ள திகதி அரசியல் அமைப்புக்கு முரணானது என சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. பொது தேர்தலை நடத்த நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஏற்ற திகதி அல்ல. ஏனெனில் தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஐந்து வார கால இடைவெளி இருக்க வேண்டும் என சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டும் வருகின்றன. இதற்கு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ரட்நாயக்கா விளக்கம் அளிக்கையில், பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் அக்டோபர் பதினோராம் தேதியுடன் நிறைவடைகிறது. குறித்த திகதியிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதி உட்பட ஐந்து வார இடைவெளி இருக்க வேண்டும் என சட்டம் கூறுகிறது. எனவே இந்த திகதி சரியானது என குறிப்பிட்டுள்ளார். மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை உடன் அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு மதுபான விற்பனை நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. தமக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அண்மை காலத்தில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகில் இராணுவத்தினருக்கு சொந்தமான டிபெண்டர் வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இலங்கை இராணுவத்திற்கு சொந்தமான இந்த டிபெண்டர் வாகனம் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக நாடாளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வீதியில் வாகன நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. பெலவத்தை திசையிலிருந்து நாடாளுமன்ற வீதியூடாக பொருளை நோக்கி பயணித்த போது டிபெண்டர் வாகனம் தியவண்ண சதுப்பு நிலத்தில் விழுந்துள்ளது. விபத்து நடந்தபோது சாரதி மட்டும் அங்கு இருந்துள்ள நிலையில் அவருக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. இந்நிலையில் இராணுவத்தினரின் தலையீட்டின் பின்னர் ஏறக்குறைய இரண்டு மணத்தியாலங்களின் பின்னர் வாகனம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் பாரிய பிரச்சினையாக மாறியுள்ள கடவுச்சீட்டு பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்பினருடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்து அல்லது பதினாறாம் தேதிக்குள் இந்த வரிசைகளை இல்லாமல் செய்ய முடியும் எனவும் புதிய கடவுச்சீட்டு முறைமையை அறிமுகப்படுத்த முடியும் எனவும் எமக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று தற்போது ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசை இல்லாமல் செய்வதற்கான திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச தோல்வி அடைந்ததன் பின்னணியில் சதி உள்ளதாக கட்சி உறுப்பினர்களால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த ஹர்ஷ டி சில்வாவும் இடையில் ரகசிய உடன்படிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு நாவல பகுதியிலுள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பொன்றின் போது இது தொடர்பில் கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயல்படுவது குறித்து ஹர்ஷ டி சில்வா ஆலோசனை முன்வைத்துள்ளார். எனினும் இதற்கு கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டமையால் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் தோல்வியடைந்தார். இனியும் வெட்கமின்றி அவர்களுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டாம், அதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என உறுப்பினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். எனினும் கட்சி உறுப்பினர்களை சமாதானம் செய்த ஹர்ஷ, ரணிலுடன் ஒப்பந்தம் செய்ய மாட்டோம், ருவான் விஜயவர்தனவுடன் ஒப்பந்தம் போடுவோம், அவர்தான் எங்களுடன் ஒப்பந்தம் செய்வார் என குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக கட்சி கூட்டத்தின் போது காரசாரமான வாக்குவாதங்கள் எழுந்துள்ளன.
சுமார் நூற்றி இருபத்தைந்து வாக்களிப்பு நிலைய பிரதிநிதிகள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் வாக்களிப்பு நிலைய பிரதிநிதிகளும் ஹர்ஷ டி சில்வாவை கடுமையான வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். நிலைமை எல்லை மீறி சென்றமையினால் ஹர்ஷ டி சில்வா அங்கிருந்து அவசரமாக வெளியேறி சென்றதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. மன்னார் மாந்தை பகுதியில் பன்னிரண்டு லட்சம் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கைது சம்பவமானது நேற்று மாலை மாந்தை மேற்கு பிரதேசத்தில் உள்ள மூன்றாம் பட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் தள்ளாடி இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த நபர் விற்பனைக்காக பதிவு செய்யப்பட்ட மூன்று கிலோ ஐநூற்றி எழுபது கிராம் கேரள கஞ்சாவுடன் அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மற்றும் சான்று பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக இலுப்பை கடவை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் நீர் வெளியேற்றப்படவுள்ளதால் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அறுபத்தைந்து மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு ஒரு மணி முதல் எதிர்வரும் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளில் நீர் விநியோக தடை அமல்படுத்தப்படவுள்ளது. அதற்கமைய கண்டி மாநகர சபை, ஹரிஸ்பத்துவ, பூஜாப்பட்டிய, பாததும்பர மற்றும் அக்குரணி ஆகிய பிரதேசங்களில் நீர் விநியோக தடை அமல்படுத்தப்படவுள்ளது. திருத்தப்பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் நீர் வெளியேற்றப்படவுள்ளதால் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அறுபத்தைந்து மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஐந்து மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் அவர்கள் இன்று பிற்பகல் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மத்திய மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோன் நியமிக்கப்பட்டுள்ளார். வடமாகாண புதிய ஆளுநராக யாழ்ப்பாணம் மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் தென் மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக முன்னாள் சிரேஷ்ட அரசார் நிர்வாக அதிகாரி பந்துல ஹரிச்சந்திரவும் சப்ரகமுவ மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக சம்பா ஜானகி ராஜரத்னமும் நியமனம் பெற்றுள்ளனர். வடமத்திய மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக திஸ்ஸ குமாரசூரியும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் ஆர்ப்பாட்டங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவா இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டத்தை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு போலீசார் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை யாரையும் துன்புறுத்தாமல் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் குழுவாக கூடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி பதவியேற்ற நிலையில் அரசியலிலும் அரசியல் பதவிகளும் பல மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையிலே அமைதியாக செயல்படுமாறு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.